வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், dinesh kalaiyarasan நடிப்புல வெளிவந்திருக்கிற Thandakaaranyam படம் எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Thandakaaranyam அப்படின்னா தண்டனைக்குரிய காடு அல்லது தண்டனை பெற்றவர்கள் வசிக்கும் காடு அப்படின்னு அர்த்தம். இப்போதைய ஜார்க்கண்ட், ஒடிசா, பீகார் சுற்றுவட்டார பகுதியில இருக்கும் காட்டை Thandakaaranyam அப்படின்னு தான் அழைச்சிட்டு இருக்காங்க. ராமாயண வனவாசம் காலத்துல ராமர், சீதை, லக்ஷ்மணன் அங்க வசித்ததாக கூறப்படுது. ஜார்க்கண்ட் காட்டுப்பகுதியில நக்சலைஸை ஒழிக்க ராணுவம் நடத்தும் சிறப்பு முகாமல்ல ஏன் சேர்றாரு kalaiyarasan? அங்க அவருக்கு என்ன தண்டனை கிடைக்குது? கிருஷ்ணகிரி காட்டுப்பகுதியில வசிக்கும் அவரின் அண்ணன் attakathidinesh சிலரால் பாதிக்கப்பட பதிலுக்கு அவர் என்ன தண்டனை கொடுக்கிறாரு? காடு பின்னணியில நடக்கும் மனித உரிமை பிரச்சனைகள் என்ன? அரசு பழங்குடியின மக்கள் இடையான சிக்கல்களை சொல்லும் படமா Thandakaaranyam படம் அமைஞ்சிருக்கு. இரண்டாம் உலக போரின் கடைசி குண்டு படத்துக்கு அப்புறம் அதியநாதிரை இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. கிருஷ்ணகிரி மாவட்ட காட்டுப்பகுதியில வசிக்கும் பழங்குடி இனத்தை சேர்ந்த kalaiyarasan வன இலாகாவில தற்காலிக ஊழியராக பணியாற்றுறாரு. அந்த வேலை நிரந்தரமாச்சு அப்படின்னா காதலி விஞ்சுவை திருமணம் செய்யலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா காட்டுப்பகுதியில கஞ்சா செடி வளர்த்து சட்டவிரோத செயல்களை செய்யும் முத்துக்குமாரை காட்டி கொடுக்க இருக்கிற வேலையும் பறிபோது. தம்பியின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு நிலத்தை விற்று அரசு நடத்தும் நக்சல் எதிர்ப்பு படையில சேர அவரை ஜார்க்கண்ட் அனுப்புறாரு அண்ணன் attakathidinesh. அங்க தம்பி வாழ்க்கை எப்படி மாறுது, அண்ணன் என்னவாகிறாரு அப்படிங்கிறத பழங்குடி மக்கள் நிலை, நக்சல் ஒழிப்பு, அரசு அதிகார வர்க்க செயல்பாடுகள், அரசியல்வாதிகளோட சுயநல முகம் என விஷயங்களை கலந்து படத்துல கொடுத்திருக்காரு இயக்குனர். வனத்துறை அதிகாரிகளால ஏமாற்றப்படுபவராக நக்சல் ஒழிப்பு படையில சேர்ந்து டார்ச்சர் அனுபவிப்பவராக வருகிறார் kalaiyarasan. நடிப்பு ஓகேவா இருக்கு. குறிப்பா கேமில் அவர் படும் பாடு, புலம்பல் ஆகியவை மனசில் நிக்குதுன்னே சொல்லலாம். ஆனாலும் சில காட்சிகள் இன்னும் உணர்ச்சி பூர்வமா நடிச்சிருக்கலாம் தான் தோணுச்சு. அவர் காதலியாக வரும் vinsu மனதை கவர்ந்திருக்காங்க. நக்சலாக மாறும் attakathidinesh நடிப்பு வசனங்கள் அழுத்தமாக இருக்கு. அவர் அப்பா, மனைவி riythika, பழங்குடி மக்கள் கேரக்டர், அவங்களோட வாழ்க்கை யதார்த்தமா எடுக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் வில்லன் கேரக்டர் நடிப்பு பக்கா சினிமாத்தனமா தான் இருக்கு. அதே போல் ஜார்க்கண்ட் முகாம் சம்பந்தப்பட்ட காட்சிகளையும் சரி பல சீன்கள் வலிந்து திணிக்கப்பட்ட மாதிரிதான் இருக்கு. ஏன்னா வட இந்தியர்கள் ராணுவ அதிகாரிகளை வில்லன் போல காமிச்சிருக்காரு இயக்குனர். kalaiyarasan நண்பனாக வரும் டான்சிங் shabeer கேரக்டர், அவர் நடிப்பு, அவர் சொல்லும் விஷயங்கள் கதையை இன்னும் வலுவாக்குது. பல இடங்கள்ல ஹீரோ கலையரசனை விட நடிப்பில் ஸ்கோர் செஞ்சிருக்காருன்னே சொல்லலாம். மற்றபடி பல கேரக்டர்கள் செயற்கைத்தனமா தான் இருக்கு. அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள் அனைவரும் கெட்டவங்க போலவே காமிச்சிருக்கிறது படத்தை வேறு திசைக்கு கொண்டு போகுது. பிரதீப் கலைராஜா கேமரா காடு சம்பந்தப்பட்ட காட்சிகளை தத்ரூபமா காமிச்சிருக்காரு. ஜஸ்டின் பிரபாகர் பின்னணி இசை, பாடல்கள் படத்துக்கு பிளஸ்ன்னு சொல்லலாம். 2028ஆம் ஆண்டுல நக்சல் எதிர்ப்பு படைங்கிற பெயர்ல ஒரு அமைப்பு ஏற்படுத்தப்பட்டு பல இளைஞர்களுக்கு பயிற்சியும் கொடுக்கப்பட்டு கடைசியில அரசியல் காரணங்களுக்காக அவங்க பலி கொடுக்கவும் படுறாங்க. பலியானவர்கள் அப்பாவிங்கிற காரு ஓகேவா இருக்கு. இது ஜார்க்கண்டில் நடந்த உண்மை சம்பவம்னு சொல்றாங்க. ஆனாலும் அரசியல் திணிப்பாக ராணுவம் அரசு அமைப்பு எதிரான படமாக சொல்லியிருக்கிறதுனால கதை கொஞ்சம் தடுமாறுது. ராணுவ பயிற்சியில ஏதோ சித்திரவதை செய்யறது போலையும் ராணுவம் கூலிப்படையை உருவாக்குது அப்படிங்கிற டோனும் சென்சாரை கடந்து எப்படி வெளிவந்துச்சுன்னு தெரியல.
இப்படிப்பட்ட படங்கள் ராணுவத்துல சேர துடிக்கும் தேச சிந்தனையுடன் இருக்கும் இளைஞர்களை வன்முறை பக்கம் மடைமாற்றம் செய்யாதா என்ன டைரக்டரே? கிளைமேக்ஸும் ராணுவ அதிகாரிகளை நக்சலான attakathidinesh கொடூரமா கொல்லப்படுவதாக முடிக்கப்பட்டிருக்கு. படத்தின் பெரும்பகுதி நக்சல் ஒழிப்பு பயிற்சி ராணுவ டீர்ல சென்றனால கொஞ்சம் மைனஸா இருக்கு. அங்க நடக்கும் மொழி பிரச்சனை, உயர் அதிகாரிகளோட டார்ச்சர், குரூப்பிசம் ஆகியவை வலிந்து திணிக்கப்பட்டதா இருக்கறனால கொஞ்சம் போர் அடிக்குது. பல சீன்கள் டானாக்காரன், விடுதலை படத்தை நினைவுபடுத்துற மாதிரிதான் இருக்கு. படம் முழுக்க சிவப்பு சிந்தனை, நக்சல் ஆதரவு மனப்பான்மை, தேசத்துக்கு எதிரான சிந்தனை என படம் நகர்ந்து போறனால இயக்குனரோட உள்நோக்கத்தை நல்லா தெரிய வச்சிருக்குங்க. ஆக மொத்தத்துல Thandakaaranyam ராணுவத்தில் சேராதீங்க, நக்சல் ஆகுவீங்க அப்படிங்கிற ஆபத்தான சிந்தனைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.